மாமா
எதுக்கு?
மாமா தாக்கி மாமா தாக்கி தோ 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 மாமா தாக்கி தோ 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 தோ.
ம் Mummy Shaki to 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 to. பேசுவோம் வீடியோ எடுத்து. வேற என்ன ரஞ்சிதமே சொல்லு. ரஞ்சிதமே மனச மயக்கும் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே. டான்ஸ் ஆடுவியா பாப்பா? எப்படிலாம் டான்ஸ் ஆடுவேன்? ம் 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 ஓகே. ம் யாருக்கு தொப்பை பெருசாச்சு?
பாப்பாக்கு,
பாப்பாக்கு தொப்பை. வேற யாருக்கெல்லாம் தொப்பை பெருசா இருக்கு?
அம்மாக்கு,
அம்மாவுக்கு பெருசா இருக்கா? அம்மாவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கு? ம் வேற யாருக்கு பெருசா இருக்கு? யானைக்கு பெருசா இருக்கா? குட்டியா இருக்கா? அதுல என்னென்ன இருக்கு சொல்லு. இங்க வா, இதுல என்னென்ன சொல்லு பாப்போம். இங்க வா, இங்க வச்சு சொல்லு அப்பாக்கு. எதுப்பா அது பேர் என்ன? எலிஃபண்ட். வேற என்ன இருக்கு இப்படி பார்த்து சொல்லு. ஃபிஷ் அப்படி இருக்குமாடா? அப்படி போகுமா? அப்படி போகுமா? அடுத்து வேற என்ன இருக்காங்க? இது பேர் என்ன? என்ன பேரு? கிரேப்ஸ். இது பேர் என்ன?
முட்டை முட்டை.
முட்டைக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்?
அட்டை முட்டை. எக்கு.
எக்கடி. இது பேர் என்ன?
மேகி.
மங்கியா? மங்கி தமிழ் என்ன சொல்லுவோம்?
மேகி பனானா சாப்பிடணும்.
பனானா சாப்பிடுமா?
அப்புறம் ஆப்பிள் சாப்பிடும்.
ஆப்பிள் சாப்பிடும்.
பனானா சாப்பிடணும்.
ம்
அப்ப அப்ப நம்ம நம்ம உப்பு உப்பு.
என்னப்பா துப்பிச்சா?
துப்புச்சு.
ஏன் துப்பிச்சு?
அப்புறம் மாமா என்னடா மாமா கேட்கிறேன்.
ம் ம்
அப்ப நேற்று அப்ப நான் மொழிட்டேன்.
ஆ
அப்ப நீ துப்பு சொல்லியே
துப்பிடுச்சாடி. சரி, ஓகே. அப்போ இது பேர் என்ன?
நையன்.
லயன் எப்படி கத்தும்? என்ன பண்ணும்? பாப்பா எந்த லயன் சொல்லுவா? பாப்பா பெண் சிங்கம் தானே.
ஆமா.
இது பேர் என்ன?
பத்து பத்து புள்ளி பத்து.
பட்டம். பட்டம் பறக்குமாடா.
அப்பா பார்க்க பார்க்குமா பத்து புள்ளி.
ம்
அப்போ நீ பத்து புள்ளி ஒன்று பிய பத்து புள்ளிக்கோ.
ம் ஓகே, வேற என்ன தெரியும் பாப்பாக்கு? அது பக்கத்தில் என்ன இருக்கு? பட்டத்துக்கு பக்கத்தில் என்ன இருக்கு? பாப்பா என்ன கை வச்சிருக்கீங்க? பாப்பா கையில் என்ன, வேற என்ன பார்க்குறீங்க?
பாப்பா ஆண்டவ கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆனா கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இது பேர் என்ன?
ஆமா. தூக்க.
ஜோக்கரா? ஜோக்கர் என்ன பண்ணுவாங்க? எஸ் பாப்பா சொல்லுவாங்களா?
ஆமா.
அது குயின் என்ன பண்ணுவாங்க? குயின் எங்க இருக்காங்க?
அது குனி.
குயின் எங்க? குயின் குயின் அதானே. குயின் கயத்து ஹெட்ல என்ன வச்சிருக்காங்க?
ஓய்.
குயின். அது பக்கத்துல என்ன இருக்கு? குயின் பக்கத்துல
ஆனா
ஆனா எழுதிருக்கா குயின்ல. இது பேர் என்ன?
அப்ப அந்த வச்சுக்கனா போண்டே ஆமாக்கே.
ஆ எங்க போற? இருடா, இதை சொல்லிட்டு போடா. இது பேர் என்ன?
ஆப்பிள்.
ஆப்பிள். ஆப்பிள் தமிழ் என்ன?
ம்
ஆப்பிளுக்கு தமிழ் என்ன?
Apple apple.
Apple apple. இது பேர் என்ன? அடுத்து
ஏய் apple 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 apple.
இது பேர் என்ன?
Ball.
போல். இது பேர் என்ன?
கன்.
கார். அப்படி ஓட்டுவாங்களா?
ஆமா.
இது பேர் என்ன?
அப்ப ஊத்துவா.
அப்பா ஓட்டுவல்ல, அதானே அது.
அப்ப அது
இது பேர் என்ன?
தாக்கு.
டாக். டாக் என்ன பண்ணும்?
தாக்கு ஓயும்.
லொல் லொல்னு என்ன பண்ணும்?
ஓயும்.
ஓடி வருமா?
அப்பனே கச்சுப்போ பாபா பாபா.
கொச்சுப்புடுமா? சரி, கடிக்காம நான் பார்த்துக்கிறேன். இது பேர் என்ன?
ஏ காக்குது.
இது பேர் என்ன?
அம்மா.
நாக்கு நீட்டுதாடி. அது பக்கத்துல என்ன இருக்கு? இது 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 பேர் என்ன? இது பேர் என்ன?
ஏய் ஈசான்.
எலிஃபண்ட்.
ஈசான்.
எலிஃபண்ட் தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
நம்ம
இது பேர் என்ன? இது பேர் என்ன? கிரேப்ஸ். இது பேர் என்ன? முட்டை. இது பேர் என்ன? கோழியா? கோழி எப்படி கத்தும்? எப்படி கத்தும்? எப்படி கத்தும் கோழி? கொக்கோ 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 கத்தும். ஏய் சொல்லக்கூடாது அப்பவா. இது பேர் என்ன? அப்படி சாப்பிடணுமா? இது பேர் என்ன? ஜோக்கர் சொல்லிட்டியா பாப்பா? இது பேர் என்ன சொன்ன? சொல்லிட்டியா? இது பேர் என்ன? அப்ப இது பேர் என்ன? லைன். இது பேர் என்ன? இது பேர் என்ன? எக். இது பேர் என்ன? அவுல். ஆந்த உல் அவுல். ம் அவுல். இது பேர் என்ன? ம் ஆண்டோட கீழே இருக்க எடுத்துக்கலாம். இது சொல்ல டேய், இரு அதை வச்சுக்கிறியே. அட சொல்லிட்டு போடியே. ஆ எடுக்க போறியா? சரி, ஓகே, பாய்.